யோசிச்சு பாருங்க, நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அவருக்காக பரபரப்பாக தானே வேலை செய்வோம். எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே அவர் பாத்தில் உட்காந்து வாயை பார்த்துக்கிட்டு இருப்போமா? வாயை பார்த்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பாரு, ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கு, சோம்பேறிம்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் தான் எடுபடாத நல்ல பங்கு. நீ சமைச்சு கொடுக்காவிட்டாலும் நான் சாப்பிட்றதுக்கு எதுக்கு 1000 வழி இருக்குது. ஆனால் இப்போ என்னை விட்டுட்டின்னா நான் பேசுகிற காரியத்தை இனி திருப்பி நீ கேட்க முடியாது. சமைக்காமல் விட்டால் கூட பரவாயில்ல, கடையில் கூட போய் வாங்கி இயேசுக்கு என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். ஆனால் இயேசு பேசுகிறத அன்னைக்கு விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி என்ன செய்யாது, கிடைக்காது. அதுதான் மரியாளுக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள்லாம் பல காரியத்தை வாங்குங்க, செய்யுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, இந்த சான்ஸ் எனக்கு உரியது. இன்னைக்கு நான் இயேசுவை நான் விட்டுட்டேன்னா திருப்பி இப்போ பேசுகிற விஷயம் எனக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. இயேசு என் வீட்டுக்கு வந்திருக்காரு, எங்கிட்ட பேச போறாரு, நான் கேட்கணும், அது எனக்குரியது. அந்த வைராக்கியம் தான் எடுபடாத நல்ல பங்கை மரியாள் கையில் கொண்டு வந்து கொடுத்துச்சு.